வணக்க நண்பர்களே, I P L இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிப் போட்டி இன்று இன்று மாலை ஏழு மணிக்கு தீர்மானமிக்க நாணய சுழற்சி இடம்பெறவிருக்கின்றது. Chennai Chepauk எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் இடம்பெறப் போகின்ற மாபெரும் இறுதிப் போட்டியில் இப்பொழுது என் பின்னால் இருக்கின்ற இந்த இரண்டு தலைவர்களும் நாணய சுழற்சிக்காக வரப்போகின்றார்கள். ஒரு முக்கியமான இறுதிப் போட்டியில் இரண்டு பேரும் மோதிக்கொள்ளப் போகின்றார்கள். எழுபத்து மூன்று போட்டிகளின் முடிவில் இந்த இரண்டு அணிகள் தான் last two team standing. Shreyas Iyer தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி, Pat Cummins தலைமையிலான சன்ரைசர்ஸ் அணியை சந்திக்கப் போகுது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல் இறுதிப் போட்டியாக இடம்பெறும் என்று சொல்லி யாராவது எதிர்பார்த்து எதிர்வு கூறியிருந்தால் உண்மையில் நீங்கள் பாராட்டப்படக்கூடியவர் என்று நிச்சயமாக சொல்ல மாட்டேன். காரணம், இந்த ஐபிஎல் தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே ஓரளவுக்கு பல பேருக்கும் தெரிந்த விடயங்களாக இந்த இரண்டு அணிகளும் மிக பலம் வாய்ந்த அணிகளாக பல பேருக்கும் தென்பட்டது. Shreyas Iyer தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மிகச் சிறப்பான முறையில் ஆக்ரோஷமாக எதிரணிகளை துவம்சம் செய்து முன்னேறிக் கொண்டே வந்தது. வெறும் மூன்றே மூன்று போட்டிகளில் மாத்திரமே தோற்றிருந்தது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். தாங்கள் ஆடிய பதினான்கு முதல் சுற்று ஆட்டங்களில் ஒன்பது போட்டிகளில் வெற்றி, மூன்று போட்டிகளில் தோல்வி, இரண்டு போட்டிகள் மழை காரணமாக கழுவப்படும். மறுபக்கம் Pat Cummins தலைமையிலான சன்ரைசர்ஸ் அணி தாங்கள் ஆடிய பதினான்கு முதல் சுற்று ஆட்டங்களில் எட்டு ஆட்டங்களில் வெற்றி பெற்றிருந்தது. ஐந்து போட்டிகள் தோல்வியில் முடிவடைந்திருந்தது. ஒரு போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. இதிலே முக்கியமானது, இந்த இரண்டு அணிகளும் முதல் சுற்று ஆட்டங்களில் ஒன்றையொன்று சந்தித்துக் கொண்ட வேளையில் நான்கு ஓட்டங்களினால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி கிட்டியது. ஆண்ட்ரே ரசலின் அபாரமான துடுப்பாட்டம் ஒரு பக்கம், மறுபக்கம் ஹைன்ரிச் கிளாசன் மிகச்சிறப்பு ஆடியும் தன்னுடைய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போனது. இரண்டாவது போட்டி குவாலிஃபயர் ஒன்றாக இடம்பெற்றது. இரண்டு அணிகளுக்கும் மிக முக்கியமான போட்டியாக அமைந்திருந்தது. முதல் இரண்டு இடங்களில் புள்ளிகளின் பட்டியலில் முடித்துக் கொண்டதன் காரணமாக இந்த இரண்டு அணிகளில் வென்றால் ஒரு அணி நேரடியாக இறுதிப் போட்டியில் சென்னைக்கு வரும், இன்னும் ஒரு அணி இன்னும் ஒரு வாய்ப்பை பெற்றுக் கொள்ளும் என்ற அடிப்படையில் இடம்பெற்ற அகமதாபாத் மோதலில் முப்பத்தெட்டு பந்துகள் மீதம் இருக்க மிக இலகுவான வெற்றியை எட்டு விக்கெட்டுகளால் பெற்றுக் கொண்டது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். அடி என்றால் அடி, அப்படி ஒரு மறுநாடி. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இப்படியான தோல்வி ஒன்றை சந்தித்திருக்கவில்லை என்று சொல்லி பொதுவாக சொல்லலாம் இந்த I P L இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஏற்கனவே முதல் சுற்று ஆட்டங்கள் ஐந்து போட்டிகளில் அவர்கள் தோற்றிருந்தாலும், கொல்கத்தாவிடம் இதற்கு முதலும் அவர்கள் தோற்றிருந்தாலும் சென்னையிடம் ஒரு பெரிய தோல்வியை கண்டிருந்தது சன்ரைசர்ஸ். அதைவிட இந்த தோல்வி அவர்களை பாதித்திருக்குமோ என்ற எண்ணம் பல பேருக்கு ஏற்படும். அதையெல்லாம் துடைத்தறியும் விதமாக கடந்த வெள்ளிக்கிழமை Chennai Chepauk மைதானத்தில் இடம்பெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான குவாலிஃபயர் இரண்டு ஆட்டத்தில் இலகுவாக வென்று இப்பொழுது இறுதிப் போட்டிக்குள் வந்திருக்கிறது Pat Cummins தலைமையிலான அணி. எனவே இந்த இறுதிப் போட்டி மிக தீர்க்கமான போட்டியாக அமையும் போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏற்கனவே இரண்டு தடவைகள் ஐபிஎல் கிண்ணத்தை வென்றன, இரண்டாயிரத்து பன்னிரெண்டிலும் இரண்டாயிரத்து பதினான்கிலும். இதில் சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஐபிஎல் சாம்பியனாக வெற்றி பெற்றிருந்த வேளையில் இப்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் தலைவராக இருக்கின்ற Pat Cummins அவர்களது நட்சத்திர வீரர். அந்த அணியின் வெற்றி கொண்டாட்டத்தின் போது Pat Cummins அதை கொண்டாடி மகிழ்ந்திருந்தார். இப்போது Pat Cummins இவர்களுக்கு எதிராக வீரனாக வந்திருக்கின்றார்.
சின்னசுவாமி மைதானத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற அந்த இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸை வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்பியனாகி இருந்தது. கௌதம் கம்பீரின் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றிருந்த வேளையில் Pat Cummins அப்போது பதினொருவர் கொண்ட அணியிலே இடம்பெறவில்லை. சாம்பியனான கொல்கத்தா அணியில் இடம்பெற்றிருந்த ஒரே ஒருவர் இந்த முறை இறுதிப் போட்டி வரை பயணித்திருக்கின்றார். அவர்களோடு சேர்ந்து அவர் சுனில் நாரேன். கௌதம் கம்பீர் இப்போது இந்த அணியின் ஊக்குவிப்பாளராக, மென்டராக கடமையாற்றுகிறார். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்பியனாகி இருந்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டேவிட் வார்னர் அப்போது தலைமை தாங்கிய சன்ரைசர்ஸ் அணி எட்டு ஓட்டங்களால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை வீழ்த்தி அதே சின்னசுவாமி மைதானத்தில் வைத்து இறுதிப் போட்டியில் வெற்றி கிட்டியது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இறுதிப் போட்டியில் சந்திக்கின்ற முதல் சந்தர்ப்பம் இது. அதற்கு பிறகு இந்த இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டி வரை வந்து தோற்று போன இரண்டு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இரண்டுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக கண்ட தோல்விகளாக அமைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இறுதிப் போட்டியில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் தோற்று போயிருந்தது. வான்கடே மைதானத்தில் இடம்பெற்ற இறுதிப் போட்டி இது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இறுதிப் போட்டிக்கு வந்து துபாய் சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் தோற்று போயிருந்தது. எனவே கொல்கத்தா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய ஐபிஎல் கிண்ணம் ஒன்றை வெல்வதற்கு, தங்களுடைய மூன்றாவது கிண்ணத்தை வெல்வதற்கு பார்த்திருக்கின்றது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய கிண்ணத்தை வெல்ல பார்த்திருக்கிறது. அதுவும் அவர்கள் இரண்டாயிரத்து பதினாறு வென்றதும் ஒரு ஆஸ்திரேலிய தலைவரின் கீழே டேவிட் வார்னர், இம்முறை Pat Cummins இப்போது தலைவராக வந்திருக்கின்றார். இந்த இரண்டு அணிகளும் சுவாரஸ்யமான பயணங்களை எடுத்து பார்க்கும்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இரண்டு அணிகளுமே கிட்டத்தட்ட ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஐபிஎல் தொடர் ஆரம்பித்த வேளையில் இந்த இரண்டு அணிகளும் எவ்வாறு தங்களுடைய அணிகளை தீர்மானித்தன, இல்லாவிட்டால் அணிகளின் தலைவிதியை தீர்மானித்தன என்று சொன்னால், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி Pat Cummins என்ற ஒரு ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர், ஆஸ்திரேலிய அணியின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளுக்கு தலைமை தாங்காத, ஒரு நாள் போட்டிகளுக்கும் டெஸ்ட் போட்டிகளுக்கும் மட்டும் தலைவராக இருக்கின்ற, டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் இதுவரை தங்களுடைய அணிகளுக்கு இல்லாவிட்டால் எந்த ஒரு கழக அணிகளுக்கும் தலைமை தாங்கியே இருக்காத பேட் கமின்ஸை தலைவராக கொண்டு வருகின்றார்கள். இருபது கோடி ரூபாய் என்ற பெருந்தொகை ஒன்றை கொடுத்து ஒரு பெரிய ரிஸ்க். அவரை வேகப்பந்து வீச்சாளராக உள்ளே கொண்டு வந்து தென்னாப்பிரிக்க அணியான சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணிக்கு தலைமை தாங்கி இரண்டாவது மகுடத்தை வென்று கொடுத்த எய்டன் மார்க்ரம் அணியிலே இருக்க அவரை தலைமை பதவியிலிருந்து நீக்கி தங்களுடைய தலைவராக பேட் கமின்ஸை கொண்டு வருகிறார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இன்னும் ஒரு படி மேலே போய் இருபத்தி நான்கு தசம் ஏழு ஐந்து கோடி என்ற இதுவரை ஐபிஎல்லில் வழங்கப்படாத மிகப்பெரிய ஊதிய தொகையை ஏலத்திலே மிச்சல் ஸ்டாக்குக்கு கொடுத்து கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஐபிஎல் போட்டிகளிலே ஆடியிராத அடிக்கடி உபாதைக்குள்ளாகின்றவர் என்று சொல்லப்படுகின்ற மிச்சல் ஸ்டாக்கை தன்னுடைய அணியின் பிரதான வேகப்பந்து வீச்சாளராக கொண்டு வருகிறார். இப்போது இந்த இருபத்தி நான்கு தசம் ஏழு ஐந்து கோடியும் இருபது கோடியும் ஒன்றை ஒன்று இறுதிப் போட்டிகளை சந்திக்கப் போகின்றன. இந்த இரண்டு அணிகளின் பயண பாதையும் அவ்வாறுதான். இரண்டு அணிகளிடம் உள்ள மிகப்பெரிய ஒற்றுமை என்னவென்று சொன்னால் ஆக்ரோஷமாக அதிரடியாக துடுப்படுத்த ஆடுவார். தங்களுடைய பந்து வீச்சின் பலம் என்னவென்று அறிந்து அதற்கேற்றது போல பந்து வீசுகின்றார். இந்த இரண்டு அணி தலைவர்களையும் பொறுத்தவரையில் அமைதியாக தங்கள் அணியை வழிநடத்துபவர்களாக, அதிகம் உணர்ச்சி வசப்படாதவர்களாக தென்படுகின்றார். ஆனால் இந்திய தலைவராக இல்லாவிட்டால் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு தலைவராக இருக்கின்ற Shreyas Iyer ஆஸ்திரேலிய அணியின் அண்மையில் தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதுபோல ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலக கிண்ண தொடரை வென்றெடுத்திருக்கின்ற பேட் கமின்ஸை நேரடியாக சந்திக்கப் போகின்றார். வியூக விடயங்களை பொறுத்தவரையில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பின்புலமாக எவ்வாறு கௌதம் கம்பீர், சந்திரகாந்த் பண்டிட் போன்றோர் இருக்கின்றார்கள்.
பேட் கமின்ஸுக்கு பின்புலமாக டேனியல் வெட்டோரியும் முத்தையா முரளிதரனும் இருக்கின்றார். ஆனால் ஆடுகளத்திலே வைத்து மைதானத்திலே வைத்து தங்களுடைய தீர்மானங்களை எடுக்கின்ற வகையில் இந்த இரண்டு தலைவர்களும் மற்ற தலைவர்கள் எல்லாம் பின்தள்ளி இருக்கின்றார். ஏற்கனவே முதல் சுற்று ஆட்டங்களில் கிட்டத்தட்ட பிளே ஆஃப் வரும் வரை உறுதிப்படுத்தப்பட்ட அணிகளாக தென்பட்ட சில அணிகளை இவர்கள் எவ்வாறு தங்களுடைய வியூக வகுப்பின் மூலமாக சாமர்த்தியத்தின் மூலமாக வெளியே அனுப்பினார்கள் என்றுதான் நாங்கள் இங்கே பாராட்டி பார்க்க வேண்டும். இன்று இடம்பெறுகின்ற இந்த இறுதிப் போட்டியில் இந்த இரண்டு அணிகளும் தங்களை சந்திக்கின்ற வேளையில் தங்களுடைய பலங்களை உரசிக்கொள்ளப் போகின்றார்கள். பல வீரங்களை கொஞ்சம் பின்னே தள்ளி வைக்கப் போகின்றார்கள். இந்த இரண்டு அணிகளையும் பொறுத்தவரையில் தங்களுடைய துடுப்பாட்டத்தில் திட்டமிட்ட வகையில் இருபது ஓவர்களில் இருநூறு ஓட்டங்களை குவிக்க வேண்டும், தங்களுடைய பந்து வீச்சாளர்களுக்கு அதை இலகுபடுத்தி கொடுக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தார். நாங்கள் இம்முறை ஐபிஎல் குவிக்கப்பட்ட ஓட்டங்களை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தால் இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொண்ட போட்டியில் கூட இரண்டு அணிகளும் இருநூறு ஓட்டங்களை தாண்டியிருந்தது. சன்ரைசர்ஸ் துடுப்பாட்ட சாதனைகள் எல்லாம் உடைத்து தள்ளியிருந்தது. கொல்கத்தாவும் தேவையான போது இருநூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை குவித்திருந்தன. பந்து வீச்சாளர்களை எடுத்து பார்த்தால் இரண்டு அணிகளும் கிட்டத்தட்ட நிகழ்ந்தது. கொல்கத்தாவிடம் வேக பந்து வீச்சாளர்கள் இருந்தாலும் ஹர்ஷித் ராணா, அதுபோல வைபவ் அரோரா, தேவைப்பட்டால் அன்ரே ரசல் போன்றோரையும் மிச்சல் ஸ்டாக்கையும் அவர்கள் பயன்படுத்தி இருந்தாலும் அவர்களது பிரதான பலமாக மத்திய ஓவர்களில் விக்கெட்டுகளை எடுக்கின்ற இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள், ஓட்டங்களை கட்டுப்படுத்துகின்ற இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி ஆகியோரை வைத்துக் கொண்டு அவர்கள் பல போட்டிகளை வந்து வந்திருக்கின்றார்கள். சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சுழல் பந்து வீச்சாளர்கள் என்பது தேவையே இல்லை, அது தங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்பது பொறுத்தான் அவர்கள் அநேகமான போட்டிகளில் ஆடி வந்தார்கள். கடைசி நேரத்தில் உள்ளே வந்த விஜயகாந்த் வியாஸ்காந்தை ஒரு சில போட்டிகளில் பயன்படுத்தி இருந்தாலும் முக்கியமான குவாலிஃபயர் இரண்டு போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸில் முக்கியமான குவாலிஃபயர் போட்டியில் Chennai Chepauk மைதானம் பாரம்பரியமாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை தருகின்ற மைதானமாக இருக்கின்றது என்ற பேச்சுக்கள் இருந்தாலும் வியாஸ்காந்தை வெளியே அனுப்பி எய்டன் மாக்ரமை உள்ளே கொண்டு வந்து அதற்கு பிறகு தேவைப்பட்ட வேளையில் பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளராக ஷபாஸையும் தேவைப்பட்ட நேரத்தில் பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளர்களாக கருதப்படக்கூடிய ஷபாஸ் அகமதையும் அதன் பின்னர் இந்த ஐபிஎல் தொடரில் பந்தே வீசி இருக்காத அபிஷேக் சர்மாவையும் கொண்டு வந்து போட்டியின் போக்கை மாற்றி போட்டார் Pat Cummins. ஆனால் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு தேவையாக இருந்தால் இதே ஷபாஸையும் அபிஷேக் சர்மாவையும் எய்டன் மாக்ரமையும் என் தேவைப்பட்டால் வியாஸ்காந்தை நாடிய தரம் களமிறக்க கூட Pat Cummins காத்திருக்கின்றார். எனவே அந்த தீர்க்கமான முடிவுகளை தலைவர்கள் எவ்வாறு எடுக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் இப்படியான போட்டிகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இரண்டு அணிகளும் மிகப்பெரிய ரகசிய பலமாக இருப்பது ஒரு ஏழாம் எட்டாம் இலக்கம் வரை துடுப்படுத்தாடக்கூடிய அசுரப்பலம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இருக்கின்ற டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, மத்திய வரிசையிலே வெடுத்து விளாசக்கூடிய ஹைன்ரிச் கிளாசன், அதுபோல இடைநடுவே மிகச் சிறப்பான முறையில் இப்பொழுது ஆடி ஓட்டங்களை வெளிப்படுத்துகின்ற ராகுல் திரிபாதி ஆகியோரை அடுக்கி அடுக்கி வைத்திருக்கிறது. தென்னாப்பிரிக்க அணியின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணியின் தலைவரான எய்டன் மாக்ரம் சில போட்டிகளில் தேவையிலிருந்து வெளியே வைத்திருந்தார். இப்பொழுது இங்கிலாந்துக்கு போயிருக்கின்ற பில் சால்ட்டின் சேவைகளை அவர்கள் இப்பொழுது இழந்திருந்தாலும் கூட சுனில் நாராயண் அவர்களுக்கான மிகச்சிறந்த ஒரு அதிரடி ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இந்த தொடரின் முதல் கட்ட ஆட்டங்களில் பெரும்பாலான போட்டிகளில் விளங்கியிருந்தார்.
வெங்கடேஷ் ஐயர், Shreyas Iyer ஆகியோர் ஒரு சில போட்டிகளில் கை கொடுத்திருந்தார்கள். ரிங்கு சிங் பெரிய அளவில் இம்முறை பரிணாமிக்க கிடைக்கவில்லை. காரணம், ஆரம்ப வரிசையிலே ஓட்டங்களை பலவாறாக குவித்திருந்தார். ஆனால் தேவைப்பட்டால் ரிங்கு சிங்கும் ஆண்ட்ரே ரசலும் கூட ஓட்டங்களை குவிக்கக்கூடியவர்களின் அடிப்படையில் அவர்களது துடுப்பாட்ட வரிசையும் பயமுறுத்தக்கூடியது. இப்போது முதல் இரண்டு போட்டிகளில் இப்போது இந்த பருவகாலத்தில் தாங்கள் சந்தித்த இரண்டு போட்டிகளிலும் வென்றிருப்பதன் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை விட அதிகமான ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறதா என்ற கேள்வியை நாங்கள் பார்க்க வேண்டும். முதல் சுற்று ஆட்டங்களில் அதிகமான ஓட்டங்களை கொடுத்திருந்த மிச்சல் ஸ்டார்க் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்தி டிராவிஸ் ஹெட்டையும் முதல் ஓவரிலே ஆட்டம் இழக்க செய்து தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி போட்டியை வென்று கொடுத்தாரோ, இதே போல அதே ஆதிக்க மனப்பான்மையோடு உள்ளே வரலாம். இதற்கு முதல் ஆனால் வரலாறு மாறிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்றை நான் ஞாபகப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இடம்பெற்ற ஐபிஎல் தொடரின் போது அப்போது புதிய அணியாக உள்ளே வந்திருந்த ரைசிங் பூனே சூப்பர் ஜெயண்ட்ஸ் முதலில் மகேந்திர சிங் தோனி தலைமை தாங்கி அதன் பின்னர் அவர் தலைமை பதவியிலிருந்து நீக்கப்பட்டு ஸ்டீவ் ஸ்மித் பொறுப்பெடுத்துக் கொண்ட அந்த அணி மும்பை இந்தியன்ஸை முதல் சுற்று ஆட்டங்கள் இரண்டிலும் வீழ்த்தி குவாலிஃபயர் ஒன்றிலும் வீழ்த்தியிருந்தது. மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலையோடு இறுதிப் போட்டிக்கு வந்த ரைசிங் பூனே சூப்பர் ஜெயண்ட்ஸை மும்பை இந்தியன்ஸ் இறுதிப் போட்டியில் வீழ்த்தியிருந்தது. மற்றும்படி முதல் சுற்று ஆட்டங்களில் ஒரு அணியிடம் தோற்ற அணிகள் இறுதிப் போட்டியிலும் தோற்றே இருக்கின்றன. எனவே அந்த ஆதிக்க மனப்பான்மை நிச்சயமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு ஒரு தனியான முன்னிலை ஒன்றை, மனோபலம் ஒன்றை கொடுக்கும் என்பது உறுதி. இப்போது அணிகளின் பலம் பலவீனங்கள் போன்றவற்றை இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இருக்கின்ற அணி பதினொருவர் கிட்டத்தட்ட உறுதியான அணியாக இங்கே இருக்கின்றது. இம்பாக்ட் பிளேயரின் அடிப்படையில் நிதிஷ் ராணா, வைபவ் அரோரா இரண்டு பேரும் மாறி மாறி பயன்படுத்தப்படக்கூடும். யாருக்காவது உபாதை ஏற்பட்டால் ஒழிய அவர்களது அணியில் மாற்றம் இருக்காது. இங்கிலாந்தின் பில் சால்ட்டுக்கு பதிலாக அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட ரஹ்மானுல்லா குர்பாஸ் விக்கெட் காப்பிலும் துடுப்பாட்டத்திலும் தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார். எனவே அந்த அணியில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அவர்கள் ஏழு வரை அடுக்கி வைத்திருக்கின்ற துடுப்பாட்ட வரிசையில் எட்டாவதாக ராமன்தீப் சிங்கும் ஓட்டங்களை குவிக்கக்கூடிய ஒருவர், நிதிஷ் ராணா ஐந்தாம் இலக்கத்தில் ஆடக்கூடிய ஒருவர். நாணய சுழற்சியில் மாற்றம் ஏற்பட்டால் வைபவ் அரோரா உள்ளே வரலாம். எனவே பன்னிரண்டு பேர் கொண்ட அணியில் வைபவ் அரோரா நிச்சயமாக இருப்பார். பந்துவீச்சு வரிசையில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஹர்ஷித் ராணா, மிச்சல் ஸ்டார்க் மற்றும் வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் இவர்களோடு அன்றைய ராசலம் பந்து வீசுவார். வெங்கடேஷ் ஐயர் இந்த பருவகாலத்தில் பந்து வீச என்பதை பார்க்கிறோம். ஐந்து பந்து வீச்சாளர்களை தான் கொல்கத்தா அநேகமாக பயன்படுத்தி வந்திருக்கிறார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்பார்த்த அணியை நாளைய தினம் கொண்டு வருவார்களா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இதுவரைக்கும் கிளென் பிலிப்ஸை அவர்கள் இங்கே கொண்டு வரவில்லை. ஆனால் சுழல் பந்து வீசக்கூடிய ஒரு சகோதரி வீரர். உண்மையில் வியாஸ்காந்தை அணியிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டு உள்ளே ஒரு சுழல் பந்து வீசவும் கூடிய துடுப்பாட்ட வீரரை உள்ளே கொண்டு வருவதாக இருந்தால் உண்மையில் ஈடன் மாக்ரமுக்கு பதிலாக கிளென் பிலிப்ஸ் ஒரு மிகச்சிறந்த தெரிவாக இருந்திருக்கக்கூடிய ஒருவர். நேற்று முன்தினம் இடம்பெற்ற போட்டியில் மிகச் சிறப்பான பிடி ஒன்றை ஏடன் மாக்ரம் எடுத்திருந்தார். ஆனால் அதைவிட சிறப்பான கடத்தரப்பை காண்பிக்கக்கூடிய ஒருவராக நிச்சயமாக கிளென் பிலிப்ஸ் இருப்பார். எய்டன் மாக்ரமை பொறுத்தவரையில் அவர் பெரிய அளவில் ஓட்டங்களை குவிக்காத ஒருவர். இந்த பிளே ஆஃப் போட்டியிலும் அவர் ஒரு ஓட்டத்தை மட்டுமே எடுத்திருந்தார், இரண்டு பந்துகளை சந்தித்து. மார்க்கோ யான்சன், விஜயகாந்த் வியாஸ்காந்த் ஆகியோரை இடையிடையே மாற்றி மாற்றி பயன்படுத்தி இருந்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். நாளைய இன்று மாலை இடம்பெறுகின்ற இந்த ஆட்டத்தில் அதிகமான சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை வந்தால் வியாஸ்காந்த் உள்ளே வருவாரே தவிர மற்றபடி மீண்டும் அவர்களை ஈடன் மார்க்ரமை பயன்படுத்தலாம் என்பதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக ஷபாஸ் அகமதின் இடதுகை பந்துவீச்சும் அபிஷேக் சர்மாவின் பந்துவீச்சும் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. காரணம், அங்கே வலதுகை துடுப்பாட்ட வீரர்கள் அதிகமாக இருந்தார்கள். இவர்களது இடதுகை பந்துவீச்சு உதவியாக இருந்தது. ஆனால் இன்று ஆடப்போகின்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்தவரையில் அதிரடியான இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள் நான்கு பேர் வரிசையாக இருக்கின்றனர். சுனில் நரேன், வெங்கடேஷ் ஐயர், நிதிஷ் ராணா, ரிங்கு சிங். எனவே வேறு ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டு வர வேண்டியிருக்கும். அது வியாஸ்காந்தின் லெக் ஸ்பின்னாக கூட இருக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக கிளென் பிலிப்ஸின் ஆஸ்பினோ, எய்டன் மார்க்ரமின் ஆஸ்பினோ, இல்லாவிட்டால் வெளியே இருக்கின்ற மாயங்க் மார்க்கண்டையை கொண்டு வர வேண்டிய ஒரு நிர்பந்தமோ இருக்கும். இல்லாவிட்டால் யாருக்கு தெரியும், சென்னை ஆடுகளத்தின் தன்மையை வேறு விதமாக உணரக்கூடிய Pat Cummins தன்னுடைய வேக பந்து வீச்சாளரை கொண்டு வரலாம். பனி பொழியும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஆடுகளத்தில் பனி பொழியாதது ஒரு பக்கம் Pat Cummins இன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு வெள்ளிக்கிழமை சாதகமாக இருந்தாலும் கூட அதை விட அவரது சமயோசித தன்மை தான் அங்கே முக்கியமானதாக இங்கே இருக்கிறது. எனவே இப்போது இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான மோதலாக இங்கே இது பார்க்கப்படுகிற மோதல் என்பது உறுதி. இரண்டு தலைவர்களும் தங்களுடைய பெயரை தங்களுடைய தேசிய அணியில் நிலைநாட்டிக் கொள்ள பார்த்திருக்கின்றனர். பேட் கமின்ஸுக்கு டுவெண்டி டுவெண்டி தலைமைத்துவம் வழங்கப்படவில்லை. மிச்சேல் மார்ஷ் தான் அங்கே தலைமை தாங்குகிறார் ஆஸ்திரேலிய அணிக்கு. அவர் இப்பொழுது உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அடிக்கடி உபாதை ஏற்படுவதன் காரணமாக சில வேளைகளில் இன்றைய வெற்றி பேட் கமின்ஸுக்கு இன்னும் ஒரு மகுடமாக டுவெண்டி டுவெண்டி தலைமை பதவியையும் சில வேளைகளில் மிச்சேல் மார்ஷுக்கு உபாதை ஏற்பட்டால் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் வருகின்ற ஜூன் மாதம் ஆரம்பிக்கின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் அவருக்கு வழங்கக்கூடும். Shreyas Iyer இதுவரைக்கும் ஐபிஎல் இறுதிப் போட்டியில் வெவ்வேறு அணிகள் இரண்டுக்கு தலைமை தாங்கிய ஒரே ஒரு தலைவராக இப்பொழுது மாறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபதில் அவர் டெல்லி கேபிட்டல்ஸின் தலைவராக இருந்த வேளையில் அந்த அணியை இறுதிப் போட்டி வரை கொண்டு வந்தார். இப்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் இன்று அவர் தலைமை தாங்குகிறார். அவருக்கு முதுகு பிடிப்பு ஏற்பட்ட உபாதை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக கிண்ணத்துக்கு பிறகு அவர் இந்திய அணியிலே இடம்பெற முடியாமல் போனது. அதுபோல பயிற்சிகளுக்கு தொடர்ந்து இந்திய அணியோடு அவர் ஒத்துழைக்காத காரணத்தால் இந்திய கிரிக்கெட் சபையின் ஒப்பந்தம் அவருக்கு இல்லாமல் போனது. இந்தியாவின் டெஸ்ட் குழாமிலும் இடம் இல்லாமல் போனது. டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண குழாமிலும் அவருக்கான இடம் இல்லாமல் போனது. இப்போது மீண்டும் இந்திய குழாமுக்குள் வருவதாக இருந்தால் இதுவரை அவர் ஐபிஎல்லில் குவித்திருக்கின்ற முன்னூற்று நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டு கிட்டத்தட்ட நூற்று ஐம்பதுக்கு கிட்ட மீண்டும் அவர் அணிக்குள்ளே வரக்கூடிய ஒரு வாய்ப்பொன்றை உருவாக்குவதற்கு இன்றைய போட்டியில் வெற்றியும் மிகச்சிறந்த துடுப்பாட்டமும் அவருக்கு காரணமாக அமைய வேண்டும். இதற்கு முதல் இடம்பெற்ற குவாலிஃபயர் ஒன்றிலே அரைச்சதம் ஒன்றை ஆட்டமிழக்காமல் எடுத்திருந்தார். எனவே விறுவிறுப்பான போட்டி ஒன்றுக்கு இந்த இரண்டு தலைவர்களும் மிக முக்கியமான காரணமாக அமைவார்கள். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பந்து வீச்சை விட சன்ரைசர்ஸ் அணியின் பந்து வீச்சு கொஞ்சம் பலவீனமாக தெரிவது உண்மையான விடயம். கடந்த ஐந்து போட்டிகளில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் பந்து வீச்சாளர்கள் நாற்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றனர். அதாவது அவர்கள் ஆடிய முழுமையான போட்டிகள், மழை காரணமாக குழப்பப்பட்ட போட்டிகள் கிடையாது. இதுபோல அவர்களது எக்கானமியை பொறுத்தவரையில் எட்டுக்கு குறைவாக இங்கே இருப்பதை பார்க்கிறோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் எக்கானமி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. நடராஜனை தவிர மற்ற அனைவருமே அதிகமான ஓட்டங்களை கொடுப்பவர்களாக இருக்கின்றனர். புவனேஸ்வர் குமாரும் ஓட்டங்களை சில போட்டிகளில் குறைவாக கொடுத்தாலும் இன்னும் சில போட்டிகளில் அதிகமாக கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஆனால் சன்ரைசர்ஸ் அணியை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தூக்கி நிறுத்துகின்ற ஒரு பந்து வீச்சாளராக இப்பொழுது நடராஜன் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் முதல் ஓவர் பந்து வீசும் போதும் அதுக்கு பிறகு மீண்டும் டெத் ஓவர்ஸில் வரும்போதும் அவரது பந்து வீச்சு அவ்வளவு துல்லியம், ஓட்டங்களை மிக குறைவாக கொடுக்கிறார். ராஜஸ்தானுக்கு எதிராக அவர் வீசிய பதினெட்டாவது ஓவர் மிக தீர்க்கமான ஓவர், ஒரே ஒரு ஓட்டத்தை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். Pat Cummins இன் சர்வதேச அனுபவமும் புவனேஸ்வர் குமாரின் சர்வதேச அனுபவமும் உண்மையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் இருக்கிற மிச்சல் ஸ்டாக்கை விட இன்னும் அதிகமாக சன்ரைசர்ஸ் அணிக்கு குறிப்பாக சென்னை ஆடுகளம் போன்ற ஆடுகளங்களில் பயன் தரக்கூடியதாக இருக்கு. மிச்சல் ஸ்டாக்கின் வேக பந்து வீச்சு இப்போது மீண்டும் ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறதோ அவர் ஒரு பிக் மேட்ச் பிளேயர் என்று அடிக்கடி சொல்வார். பெரிய முக்கியமான போட்டிகளில் தன்னுடைய அசத்தலான திறமையை கொண்டு வரக்கூடிய ஒருவர். ஹர்ஷித் ராணா இந்த தொடர் முழுவதும் மற்றவர்களை ரசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக பந்து வீசியிருக்கின்றார். எனவே இந்த இரண்டு ஆபத்தான அச்சுறுத்தல்களோடு சொந்த ஆடுகளத்தில் நாளைய தினம் ஆடப்போகின்ற சென்னை மைதானத்தில் இந்த தமிழ்நாட்டு அணிக்காக ஆடிய வருண் சக்கரவர்த்தியும் மறுபக்கம் நடராஜனும் தங்களுக்கு இடையிலான மோதலை நாளைய தினம் மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தப் போகின்றார். அடுத்து இந்த இரண்டு அணிகளின் களத்தடுப்பையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு அணிகளும் மிகச் சிறப்பான களத்தடுப்பு அணி, அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. மிக அற்புதமான பிடிகள் பலவற்றை எடுத்திருக்கின்றன. கிரவுண்ட் ஃபீல்டிங் என்று சொல்லப்படுகின்ற மைதானத்தில் பந்துகளை களத்தடுப்பில் ஈடுபடுவதும் இந்த இரண்டு அணிகளும் மிக குறையில்லாமல் செய்கின்ற ஒரு விடயம். எனவே அதிலே இரண்டு அணிகளுக்கு இடையில் வித்தியாசம் பார்க்க முடியாது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஐந்து பந்து வீச்சாளர்களை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது அவர்களது மிக முக்கியமான வியூகமாக இருக்கும். அதே வேளையிலே டேஞ்சர் மென்னாக கருதப்படுகின்ற ஆஸ்திரேலியாவின் டிராவிஸ் ஹெட்டும் இந்தியாவின் அபிஷேக் சர்மாவும் தென்னாப்பிரிக்காவின் ஐன்ரிச் கிளாசனும் நிச்சயமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் வியூகங்களிலே அவர்களது விக்கெட்டுகளை எடுக்க பார்த்திருப்பார்கள். இந்த மூன்று பேரும் எவ்வாறு ஹர்ஷித் ராணாவையும் மிச்சல் ஸ்டாக்கையும் சுனில் நரேனையும் சந்திக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிக சுவாரஸ்யமான ஒரு விடயம். இரண்டு அணிகளிலும் சில முக்கியமான வீரர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு போட்டிகளிலும் இருப்பார்கள். இன்றைய நாடை பொறுத்தவரையில் முக்கியமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தங்களது பிரதான வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டாக்கிடமிருந்து ஆரம்ப விக்கெட்டுகளை உடைத்து போடுவதை எதிர்பார்த்தார். குறிப்பாக ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் வேகமாக அடிக்க ஆரம்பித்தால் எப்படி தங்களது அணிக்கு அது பாதிப்பாக அமையும் என்ற காரணத்தால் நிச்சயமாக ஸ்டாக்கின் மூலமாக ஆரம்ப பிரேக் த்ரூ அவர்களுக்கு தேவைப்படும். இதுபோல மத்திய வரிசை ஓவர்களை கட்டுப்படுத்துவது சுனில் நரேன் எப்படியும் ஒரு சர்வதேச சூப்பர் ஸ்டார், ஒரு நட்சத்திரம். ஆனால் வருண் சக்கரவர்த்தியை பொறுத்தவரையில் இம்முறை ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற ஒரு முக்கியமான பந்து வீச்சாளர். அவர் இந்தியாவின் உலகக்கிண்ண அணியில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று கருதுவோரும் பல பேர் இருக்கும் போது வருண் சக்கரவர்த்தியும் மத்திய ஓவர்களில் குறிப்பாக சென்னை ஆடுகளம் அவருக்கு ரொம்ப பரிச்சயமானது என்ற காரணத்தால் அவர் தீர்க்கமான இடம் வகிப்பார் என்று நான் நம்புகிறேன். இந்த இரண்டு பேரை தவிர துடுப்பாட்டத்தில் அவர்கள் அதிகமாக எதிர்பார்த்திருப்பது சுனில் நரேன் கொடுக்க போன்ற ஒரு அதிரடியான ஆரம்பம். அதுதான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி முதல் சுற்றில் பெற்றுக்கொண்ட பல்வேறு வெற்றிகளுக்கு காரணமாக அமைந்தது. அது கொஞ்சம் குறைவாக மாறி போனது. அடுத்த ஆட்டங்களில் குவாலிஃபயரில் மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். ஆனால் ஏனைய ஆட்டங்களில் கொஞ்சம் குறைவாக இருந்து போனது என்று கருதப்பட்டாலும் கூட குவாலிஃபயர் ஒன்றில் ஆடிய அதே போன்ற அதிரடி ஆரம்பம் ஒன்றை சுனில் நரேன் இன்று கொடுக்க வேண்டும் என்று கொல்கத்தா எதிர்பார்க்க. இதே போல சன்ரைசர்ஸின் மிக தீர்க்கமான வீரர்கள் என்று வரும்போது நிச்சயமாக டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா ஆகியோர் கொடுக்க போன்ற ஆரம்ப அதிரடி அவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதுபோல மத்திய வரிசை தளம்பாமல் அவர்களை பார்த்துக் கொள்கின்ற அவர்களது மத்திய வரிசையின் தளபதியான ஐன்ரிச் கிளாசன் ஒரு சில சொதப்பல் ஆட்டங்களுக்கு பிறகு குவாலிஃபயர் இரண்டிலே மிகச் சிறப்பான முறையில் ஆடி அந்த போட்டியின் வெற்றிக்காக பெறப்பட்ட முக்கியமான ஓட்டங்களை அரைசதத்தோடு ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக ஆடி காட்டியிருந்தார். இதே போல பந்துவீச்சை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகமாக எதிர்பார்த்திருப்பது நிச்சயமாக நடராஜனிடமிருந்து தொடர்ச்சியாக அந்த டெத் ஓவர்ஸின் பந்துவீச்சு, துல்லியமான பந்துவீச்சு, அவரது இடதுகை அந்த ஆங்கிளில் வருகின்ற பந்துகள் எதிரணியை தடுமாற வைத்துக் கொண்டிருக்கின்றன. எனவே அவரை தாண்டி மிகச்சிறப்பான ஆரம்பம் ஒன்றை முதல் ஓவரிலிருந்து கொடுக்க வேண்டியவராக புவனேஸ்வர் குமார் எதிர்பார்க்கப்படுகின்றார். ஜெயதேவ் உனத்கட் இன்றைய போட்டியில் ஆடுவாரா இல்லையா என்ற கேள்வி இருக்கின்றது. அப்படி இல்லாவிட்டால் யான்சனை உள்ளே கொண்டு வந்து உள்ளே வெளியே எய்டன் மாக்ரமை அனுப்புவார்களா என்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. இதே போல இன்றைய போட்டி இன்னும் ஒருவருக்கு தீர்மானமிக்கதாக, அவரது எதிர்கால தலைவிதியை தீர்மானமிக்கதாக அமைக்கப் போகிறது. அது கௌதம் கம்பீர். கௌதம் கம்பீரை பற்றி பெருமை பொங்க சில முக்கியமான விடயங்களை சொல்கின்றார் Shreyas Iyer. கௌதம் கம்பீர் ஒரு மென்டர், பயிற்றுவிப்பாளர் கிடையாது. ஆனால் அந்த மென்டரிடமிருந்து தங்களுக்கு தேவையான மிகப்பெரிய அனுபவங்களை அனுகூலமாக தங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார் என்று Shreyas Iyer குறிப்பிடுகிறார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்காக தலைமை தாங்கி இரண்டு கிண்ணங்களை வென்று கொடுத்த தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு இறுதிப் போட்டியை எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும், அந்த பிரஷரை எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும் என்று தங்களுக்கு கற்றுத் தருகிறார் என்று அவரை பாராட்டுகிறார் Shreyas Iyer. எனவே கௌதம் கம்பீருக்கும் கொல்கத்தாவின் வெற்றி மேலும் ஒரு மணிமகுடமாக இந்திய கிரிக்கெட் அணியின் பிரதம பயிற்றுவிப்பாளராக வருவதற்கான சிவியில் மேலதிக புள்ளிகளை தருவதாக அமையும். ஆடுகளத்தின் தன்மையை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும், காலநிலையும் சேர்த்து. ஆடுகளம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக சன்ரைசர்ஸ் ஆடிய ஆடுகளம் கருப்பு மண் நிரப்பப்பட்ட பிளாக் சாயில் பீச்சாக இருந்தது. இன்று ஆடப்படுகின்ற ஆடுகளம் சிவப்பு மண் ஆடுகளமாக இருக்கும். அநேகமாக துடுப்பாட்ட வீரர்களுக்கு அதிக சாதகத்தன்மையை தரக்கூடியதாக இருக்கும். பனிப்பொழிவு இல்லாத பட்சத்தில் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சுழல் பந்து வீச்சாளர்களின் ஆதிக்கம் மிகச் சிறப்பான முறையில் இருக்கும், துடுப்பாட்ட ஆடுகளமாக இருந்தாலும். எனவே ஓட்டங்கள் குவிக்கக்கூடிய ஆடுகளம் கடந்த போட்டியை பொறுத்தவரையில் பாஸ் ஸ்கோர் என்று சொல்லப்பட்டது நூற்று அறுபது தொடக்கம் நூற்று எண்பது நூற்று எண்பத்தி ஐந்து வரை ஓட்டங்களை பெறலாம். அது சவாலான ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கும் துரத்துவதற்கு என்று சொல்லப்படும். ஆனால் இன்று இடம்பெறுகின்ற ஆடுகளத்தில் நூற்று எண்பது முதல் இருநூறு ஓட்டங்கள் வரை குவிக்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. இதே வேளையிலே மழையும் ரிமால் புயல் மூலமாக மழை வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தால் மழையையும் எதிர்பார்த்து தங்களது களத்தடுப்பு வியூகங்களிலும் நாணய சுழற்சியில் எடுக்கின்ற முடிவுகளிலும் சில முக்கியமான மாற்றங்களை இரண்டு அணித்தலைவர்களும் எதிர்பார்ப்பார்கள் என்று கருதப்படுகிறது. இப்போது முக்கியமான கேள்வி ஒன்று இருக்கிறது. மழை வந்தால் என்ன நடக்கும்? மழை பெய்து போட்டி இடைநடுவே குழப்பப்பட்டால் டக்வர்த் லூயிஸ் முறை பயன்படுத்தப்பட்டு எப்படியாவது இன்று இந்த போட்டி முடிக்கப்பட பார்க்கும். சற்று தாமதமாக போட்டி முடிவடைந்தாலும் மழை முற்றாக இந்த போட்டியை இன்றைய தினம் நடத்த விடாமல் செய்தால் நாளைய தினம் திங்கட்கிழமை ரிசர்வ் டே, மேலதிக நாள் ஒன்று இருக்கிறது. அந்த மேலதிக நாளிலும் மழை முற்றாக பொழிந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை மழை வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி போட்டியை நடக்காமல் போனால் முன்பு எதிர்பார்த்ததைப் போல, இல்லாவிட்டால் முன்பு பலரால் எதிர்வு கூறப்பட்டதைப் போல கிண்ணம் இரண்டு அணிகளுக்கும் பகிர்ந்து வழங்கப்படும் என்பதை மறுத்திருக்கிறது ஐபிஎல் நிர்வாகம்.
லீக் சுற்று போட்டிகளில் அதிகமான புள்ளிகளை பெற்ற அணிக்கு கிண்ணம் வழங்கப்படும். எனவே மழை பெய்தால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மூன்றாவது தடவையாக ஐபிஎல் சாம்பியன் ஆகும் என்பதுதான் இப்போது சொல்லப்படுகின்ற விடயம். இப்படி இருக்கும்போது மழை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால், நேற்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டத வேளையில் மாலை வேளையில் மழை வந்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் பெய்தது. இதையடுத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தங்களுடைய பயிற்சிகளை நிறுத்த வேண்டியிருந்தது. அவர்கள் மட்டும்தான் நேற்று பயிற்சிகளில் ஈடுபட்டார்கள். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் திடீரென்று ஒரு முக்கியமான முடிவை எடுத்தது. அதிகமான வெயில், அதுபோல வியர்வை வெளியேறக்கூடிய அந்த ஹியூமிடிட்டி என்று சொல்லப்படுகிற ஹியூமிடிட்டி தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் தங்களது வீரர்களுக்கு உடல் உபாதை ஏற்பட்டுவிடக் கூடாது. நேற்று முன்தினம் தானே போட்டி ஒன்றை இதே சேப்பாக்கம் மைதானத்தில் ஆடியிருந்தார்கள் என்று தங்களுடைய இறுதி பயிற்சியை ரத்து செய்துவிட்டார்கள். இன்றைய நாளில் போட்டி ஆரம்பிப்பதற்கு முதல் சில பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள போனார்கள், அவ்வளவுதான். ஆனால் கொல்கத்தா தங்களுடைய பயிற்சிகளை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை ஏற்பாடு செய்திருந்தது. ஆனால் ஐந்து நாற்பத்தைந்து அளவில் பெய்த மழை அவர்களது போ பயிற்சியை இறுதி நேரத்தில் ரத்து செய்ய வேண்டியிருந்தது. எனவே மழை இன்றைய நாளிலும் இதே போல மழை பெய்யக்கூடும் என்று கருதப்படுகிறது. இடையிடையே ரிமால் புயலின் தாக்கம் கரையோர பிரதேசங்களை அதிகமாக தாக்குகின்ற காரணத்தால் சென்னை பகுதியிலும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவில் போட்டியை குழப்பக்கூடிய அளவுக்கு, இல்லாவிட்டால் நீண்ட நேரம் போட்டியை குழப்பக்கூடிய அளவுக்கு மழை இருக்காது என்று கருதப்படுகிறது. வெப்பநிலை அநேகமாக முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் அதிகமான ஹியூமிடிட்டியோடு இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஐந்து வீதம் தொடக்கம் பத்து வீதம் வரை தான் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ரசிகர்களுக்கு ஓரளவு ஆறுதலான விடயம். இந்த இரண்டு அணிகளும் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்ட வேளையில் இருபத்தி ஏழு தடவைகள் சந்தித்துக் கொண்ட போட்டிகளில் பதினெட்டு தடவைகள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி கிட்டியிருக்கிறது. ஒன்பது தடவைகள் மாத்திரமே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வெற்றியை பெற்றிருக்கிறது. எனவே பெரிய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் என்று நாங்கள் தெளிவாக சொல்லலாம். இதுவரைக்கும் Chennai Chepauk மைதானத்தில் இந்த இரண்டு அணிகளும் ஒரே ஒரு தடவை சந்தித்திருக்கின்றன. அந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி கிட்டியிருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஆதிக்கம் செலுத்தியது ராஜீவ்காந்தி மைதானத்தில் மூன்று தடவைகள் கொல்கத்தாவை வீழ்த்தியிருக்கின்றார்கள். ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் மூன்று தடவைகள் வீழ்த்தியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இரண்டு மைதானங்களிலும் அதிகமான வெற்றிகளை பெற்றுக் கொண்டது K K R Kolkata Knight Riders. Eden கார்டன்ஸில் ஏழு தடவைகள் சன்ரைசர்ஸை கொல்கத்தா வீழ்த்தியிருக்கிறது. ராஜீவ்காந்தி சர்வதேச மைதானம் ஹைதராபாத் உப்பல் மைதானத்திலும் நான்கு தடவைகள் கொல்கத்தா தான் வென்றிருக்கிறது. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஆதிக்க மோதலை பொறுத்தவரையில் கொல்கத்தாவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்பது உறுதியான விடயம். இரண்டு பேரும் தங்களில் ஒருவர் பெற்றுக்கொள்ள போன்ற அந்த கிண்ணத்தோடு சென்னை மரீனா கடற்கரைக்கு போயிருந்தார்கள். அதிலே இரண்டு பேரும் அதுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்தும் தெரிவித்திருந்தார். இதிலே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைவர் Shreyas Iyer ஐ பொறுத்தவரையில் தங்களுடைய அணி எப்போதும் போல வெற்றிக்கான வியூகத்தோடு வெற்றிக்கான நோக்கத்தோடு ஆடும், எந்த இடத்திலும் தங்களால் விட்டுக் கொடுக்க முடியும், மிகச்சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பது தங்களுடைய நோக்கம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் தலைவர் Pat Cummins ஐ பொறுத்தவரையில் தங்களது வீரர்கள் அதே ஆக்ரோஷத்தோடு ஆட வேண்டும், எந்த விதத்திலும் ஆக்ரோஷத்தை நாங்கள் குறையவிடக்கூடாது, போட்டியின் எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் எங்கேயாவது எங்களுடைய குறைவான ஆட்டத்தை வெளிப்படுத்தப்படக்கூடாது என்று சொல்லி தாங்கள் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எனவே இந்த இரண்டு அணிகளின் தலைவர்களும் தங்களுடைய அணியை ஊக்குவிக்கின்ற விதத்தை பார்க்கும் போது நிச்சயமாக ஒரு ஆக்ரோஷமான விறுவிறுப்பான ஆட்டம் ஒன்றை நாங்கள் பார்க்கலாம் என்று நம்புகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ஐபிஎல் சாம்பியனாக முடிசூடப் போவது கொல்கத்தாவின் ஊதா நிற கொல்கத்தா நைட் ரைடர்ஸா, இல்லாவிட்டால் கொலைவரி கொல்கத்தாவா, அப்படி இல்லாவிட்டால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் என்று ஹைதராபாத் பக்கம் இருந்து வருகின்ற Pat Cummins இன் சரவடி சன்ரைசர்ஸா என்பதை இன்று இரவு நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். நாணய சுழற்சி ஏழு மணிக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு அணிகளில் எந்த அணிக்கு உங்கள் ஆதரவு, அதுபோல எந்த அணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, யார் இங்கே பிரதானமான நட்சத்திரமாக விளங்குவார்கள்? இன்றைய போட்டி முடிந்த பிறகு நேரலையில் உங்களோடு முழுமையான விவரங்களோடு சந்திக்கிறேன்.